வடலூர் சத்தியஞான சபையை புண்ணிய பூமியாக அறிவிக்க வேண்டும் என பெங்களூரு திருவள்ளுவர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. வள்ளலார் நிறுவிய தர்மசாலையின் அணையா அடுப்பின் 159வது தொடக்க விழா நடைபெற்று வருகிறது. பெங்களூரு திருவள்ளுவர் சங்கம் தாய்மொழி கூட்டமைப்பு சார்பில் ஏராளமான தொண்டர்கள் வடலூர் வந்துள்ளனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பெங்களூரு திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர் குமார், வடலூரை புனித நகரமாக அறிவிக்கவில்லை என்றாலும் சத்திய ஞான சபையை மட்டும் புண்ணிய பூமியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இது தொடர்பாக தமிழக முதல்வரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். வள்ளலார் வாழ்ந்த கருங்குழி, மேட்டுக்குப்பம், மருதூர் பகுதிகளை அரசு பாதுகாக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இது போன்ற ஒரு உலக அதிசயமாக எங்கேயுமே தொடர்ந்து இப்படி 158 ஆண்டுகளாக அடுப்பு எரிந்தது கிடையாது. அப்படிப்பட்ட உலக அதிசயம் கொண்ட அந்த வள்ளற் பெருமகனார் உருவாக்கிய பெருவழியை, சத்தியஞான சபையை உள்ளடக்கிய அந்த பெருவழியை, சத்திய தர்மசாலை உள்ளடக்கிய அந்த பெருவழியை புனித பூமியாக அறிவிக்க நாங்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த புனித பூமியாக அறிவிப்பதன் மூலம் உலகத்திற்கே வள்ளுவரை பின்பற்றியவரும் உலகத்திற்கே புகழ் பரப்பக்கூடிய புகழ் நெறியிலே இருக்கக்கூடிய வள்ளலார் பெருமகனார் அவர்களுடைய புகழ் உச்சியை அடையும் என்கின்ற காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வள்ளலாருடைய பெருவழியை புனித பூமியாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.